வேத பயணத்தில் இன்று நாம் பார்க்க போவது பதிலளிப்பார். ஏசாயா முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் நான்காம் வசனம். இதோ உங்கள் தேவன் நீதியை சரிக்கட்டவும் உங்கள் தேவன் பதில் அளிக்கவும் வருவார். நம்முடைய தேவன் நீதியை சரிக்கட்டுபவர், பதில் அளிப்பவர். தம்மை நம்புகிற தேவ பிள்ளைகளுக்கு அவர் பதில் அளிக்க வருவார். யாருக்கு பதிலளிப்பார் என்று பார்ப்போம். கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறவர்களின் சத்தத்தை கேட்டு பதிலளிப்பார். சத்துருக்கள், பகைக்கிறவர்கள், இடும்பு செய்கிறவர்கள், இப்படிப்பட்டவர்களுக்கு பிரத்தியட்சமாய் பதிலளிப்பார். ஒருவேளை சத்துரு உங்களுக்கு எதிராய் வந்தாலும் தேவன் உங்களுக்கு ஆதரவாய் இருந்து அவனுக்கு விரோதமாய் பதிலளிப்பார். ஆம், நம் தேவன் நீதியை சரி கட்டவும் பதிலளிக்கவும் வருவார். நாம் ஜெபிப்போம். அன்பின் பிதாவை, கேட்ட வார்த்தையின்படியே நீர் எங்களுக்கு செய்ய போற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.